ஒரு கிராமத்தில் பாப்பாத்தி என்ற பிராமண பெண் வேறொரு சமூகத்தைச் சேர்ந்த இளைஞரை காதலித்து திருமணம் செய்து கொள்கிறாள். சாதிய கட்டுப்பாடுகளால் அவர்கள் இரு வீட்டாராலும் சமூகத்தாலும் ஏற்றுக்கொள்ளப்படாமல் வீட்டை விட்டு துரத்தப்பட்டு தனியே வாழ்கின்றனர். பாப்பாத்தி நிறைமாத கர்ப்பிணியாக இருந்தபோது தன் தாயின் பாசம் மற்றும் பிறந்த வீட்டின் நினைவு மேலோங்குகிறது. கணவர் எதிர்த்தாலும் அவர் இல்லாத நேரத்தில் இரவோடு இரவாக தனியாக புறப்பட்டு பிறந்த வீட்டை நோக்கி நடக்கிறாள். அடர்ந்த காட்டுப் பகுதியில் அவள் நடந்து சென்று கொண்டிருக்கும் போது திடீரென பிரசவ வலி ஏற்படுகிறது. ஆதரவுக்கோ உதவிக்கோ ஆளின்றி அங்கேயே அவள் ஒரு பெண் குழந்தையை பிரசவிக்க நேரிடுகிறது. தனிமையிலும் கடும் வேதனையிலும் குழந்தை பிறந்தபோது தாயின் உடலிலிருந்து பனிக்குடம் உடைந்து நீர் வெளியேறுகிறது. அந்த நீர் ஓடிச் சென்று தேங்கிய இடமே காலப்போக்கில் இயற்கையாகவே வற்றாத தீர்த்த குளமாக மாறியது என்று அந்தியப்பனூர் கிராம மக்கள் நம்புகின்றனர். குழந்தையை பிரசவித்த பின் உடல்நலக் குறைவாலும் தனிமையாலும் அந்த பெண் உயிரிழந்தாள். அப்போது அறுத்தெறியப்பட்ட தொப்புள் கொடி அந்த இடத்தில் பல கிளைகளைக் கொண்ட பெரிய மரங்களாக வளர்ந்து அம்மனுக்கு நிழல் தரும் கோயிலாக மாறியது. உயிர் நீத்த அந்த பெண்ணை அந்த இடத்தில் உள்ள மக்கள் தன் கருவின் நீரையே தீர்த்தமாக கொடுத்தவள் என்று போற்றி பிற்காலத்தில் பாப்பாத்தி அம்மனாக வழிபடத் தொடங்கினர்.